Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு அழகான ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சேன். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோஸ் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயங்களை வீட்டில் நாம் அழகுபடுத்தி வைக்கும்போது வீடும் ரொம்ப அழகாக இருக்கும், நம்மளுடைய மனசும் ரொம்ப இதமாக இருக்கும். இன்னொன்று, வீடு வந்து எப்போதும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. சும்மா சாதாரணமாக ஒரு டெக்கரேஷன் தான், ஆனால் பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக இருந்தது. இப்போ இந்த இடம் எந் எந்த இடம் அப்படின்னா, இதை வந்து நம்ம வீட்டில் டைனிங் ஹாலில் உள்ள அந்த ஷோகேஸ் ரெடி பண்ணியிருப்போம், அந்த ஏரியா தான் இது. இப்போ அந்த ஏரியாவில் வந்து நீட்டாக வந்து ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல ஒரு புத்தர் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். நீட்டாக ஒரு decor மாதிரி இப்போ செஞ்சு வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி, அதே மாதிரி செய்வோன்ட்டு இருந்தேன். இது ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்தது தான் எல்லாமே. அதே இடத்த அழகாக அழகு அழகுபடுத்தி வைக்கலான்ட்டு இன்றைக்கி இந்த அழகான வேலைகளை செஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மரம் பார்த்திங்க அப்படின்னா, இதெல்லாம் மீஷோவில் வாங்கினதான். இதோட ஒவ்வொரு நான் இதில் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத எல்லா கோட் நம்பரும் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு வந்து அந்த மரத்தை வச்சேன். ஆனால் வந்து அந்த புத்தருடைய சிலைக்கும் அந்த மரத்தோட ஹைட்டுக்கும் கரெக்டாக இருந்தது. அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா, பின்னாடி ஓ பின்னாடி வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அது மேலே தூக்கி வந்து மரத்தை வச்ச உடனே நல்லா அது வந்து ஹைட்டாக அந்த புத்தருடைய சிலைக்கு மேலே ஹைட்டாக போயிடுச்சு. எப்போதுமே இந்த மாதிரி மரத்துக்கு கீழே புத்தர் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த போதி மரத்துக்கு கீழே தானே புத்தர் இருப்பாங்க இல்லையா? அதனால் வந்து எப்படி நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே வந்து ரெடி பண்ணி வச்சேன். அந்த மரத்தை வந்து நல்லா ஹைட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு கீழே புத்தர் வச்சுட்டு அப்புறம் ஒரு குட்டி புத்தா ஒன்று இருந்தது. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அப்படியே வந்து நமஸ்காரம் பண்ணது மாதிரி, தலை வணங்கி நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து அந்த பெரிய புத்தா சிலைக்கு முன்னாடி தலை வணங்கி இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸு தான். அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்து ரெண்டு பக்கமும் ரெண்டு பிளான்ட்ஸ் வச்சுட்டு முன்னாடி வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இருந்ததா அதையும் எடுத்து ரவுண்டாக அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி நீட்டாக வச்சுட்டு முன்னாடி ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. மைண்ட் அப்படியே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன இடம்தான், அதை வந்து அழகாக வந்து decor பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படியே வீட்டை அழகுபடுத்திகிட்டே போகலாம். காலையில் எந்திரிச்சு நம்ம வேலைகளை எப்போதும் ரொட்டீனாக செய்கிற வேலைகளை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புத்தாவுக்கு முன்னாடி ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டோம், இல்லை ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டோம், நம்ம அப்படியே நம்மளுடைய வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா வீடும் நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். எப்போதுமே வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வீக மனம் இருக்கிற மாதிரி இருக்கும். வீடும் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இது மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் இது மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா பெண்கள் வந்து வீட்டில் தான் இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து பொழுதுபோக்கே அந்த வீட்டை அலங்காரம் பண்ணி பார்க்குறதா பொழுதுபோக்கே. அப்படி தான் எனக்கும் சின்ன சின்ன விஷயங்களாக மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனி.